வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை அரசியல் பொருளாதார சீர்கேடுகள். மனிதன் முதலில் தோன்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் இந்த இயற்கை வளங்களில் என்ன வளங்கள் பெறப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே துய்த்து அனுபவித்தல் என்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த கற்கால மனிதன். அப்போ அவன் விலங்குகளோடு விலங்குகளாய் அப்படியே வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் தேவைகள் மூன்றை நிறைவு செய்து கொள்வதில் அவரவர் தன்னுடைய தேவைகளை அவரவரே நிறைவு செய்து கொண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நிலை இருந்தது. எப்பொழுது மனிதன் ஒரு சமுதாயமாக கூடி வாழக்கூடிய ஒரு நிலைக்கு வரும்பொழுதுதான் அப்பொழுது மனிதன் இந்த இயற்கை வளங்களை வாழும் வளமாக மாற்றி எப்படி துய்த்து அனுபவிப்பது என்ற ஒரு அறிவின் உயர்நிலைக்கு வருகிறார். இந்த இடத்தில் நாம் மனிதன் என்ற ஒரு தன்மாற்ற நிலை இறை உணர்வை பெறுவதற்குத்தான் மனிதனாக வந்தது என்று நாம் உணர்ந்து கொண்டிருந்தாலும் அந்த இடத்தில் நேரடியாக இறை உணர்வு பெறுவது என்பது இல்லை என்பதை இந்த இடத்தில் நாம் உணர்ந்து கொள்கிறோம். ஏன் என்று பார்த்தால், இந்த இயற்கை வளங்களை வாழும் வளமாக மாற்றி இந்த இயற்கையை ரசித்து அனுபவித்தல் என்ற ஒரு அனுபவமும் இந்த மனிதன் என்பவனுக்கு தேவையாக இருக்கிறது. இதைத்தான் இப்பொழுது நாம் வேதாத்திரியத்தின் அடிப்படையிலே மனதின் தேவை என்று ஒன்றை உணர்ந்து கொள்கிறோம். பொதுவாக இந்த மனதின் தேவை என்பதை வேதாத்திரியத்தில் அதிகமாக யாரும் பேசப்படாமல் இருந்ததை நான் உணர்கிறேன். தேவைகள் மூன்று என்று நாம் வாழ்க்கை தத்துவத்தில் சொல்லிவிட்டோம். ஆனால் இந்த மனதின் தேவை என்பதை தனியாக நாம் உணர்ந்து பேசப்படாமல் ஒரு விடுபட்டு போய் இருக்கிறது என்பது என் மனதுக்கு ஒரு உணர்வாக தெரிகிறது. அதனால்தான் இந்த மனம் உடலின் தேவையிலேயே சிக்கி மயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்கிறேன். அப்போ இப்ப இந்த இயற்கை வளங்களை வாழும் வளமாக மாற்றி துய்த்தல் என்பது இந்த உடலின் தேவையை பூர்த்தி செய்வது மட்டுமல்ல, மனம் மகிழ்ச்சியாக மனதின் தேவை பூர்த்தியாகி மனம் ஒரு ஆனந்தமான ஒரு உணர்வு நிலையில் இருக்க வேண்டும், அதை அனுபவம் செய்ய வேண்டும் என்பதும் அதில் ஒரு முக்கியமான பங்காக இருக்கிறது. அப்படி அந்த கூடி வாழக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது அங்குதான் இந்த பொருளாதாரம் என்பது அங்கு அமைக்கப்படுகிறது. இந்த பொருளாதாரம் என்பதே அங்கு தோன்றியதுதான். இந்த பொருள் கூட்டல் ஆதாரம் என்று அதை பார்க்க வேண்டும். பொருள் ஆதாரம். அப்ப எதற்கு எந்த அளவுக்கு அந்த பொருள் அப்படி பார்க்கும் பொழுது அது உழைப்பினால் பெற்ற பொருளாக இருக்கிறது. சரி, அப்படி உழைப்பினால் பெற்ற பொருள் என்று சொல்லும் பொழுது அந்த உழைப்பை ஒருவர் உழைத்து இன்னொருவர் அனுபவிக்கலாமா என்று சொன்னால் அங்கு அந்த ஒருவருடைய உழைப்பை மற்றொருவர் பறித்து உண்ணக்கூடிய ஒரு நிலை வந்து விடுகிறது. அப்பொழுதுதான் அங்கு கடமை என்ற ஒன்று வந்து அனைவரும் அந்த உழைப்பை ஏதோ ஒரு வகையில் கொடுக்க வேண்டும், அந்த உழைப்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் தனது உழைப்பை பரிமாற்றம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை வந்ததுதான் அந்த பண்டமாற்று முறை. இப்படியெல்லாம் அந்த பொருளாதாரம் என்று வந்தது. அது அதிலிருந்து தோன்றியது அரசியல் என்று ஆகியது. அதெல்லாம் இப்பொழுது இந்த சிந்தனையிலே நாம் கொடுத்து கொடுத்திருக்கின்றோம். அரசியல் என்று ஆகியது. அரசியல் என்பது ஏன் அங்கு வர வேண்டும், எதற்காக வர வேண்டும் என்று சொன்னால், இந்த பொருளாதாரம் என்ற ஒரு நிலை கடமை என்று இருந்தாலும் அதில் ஒருவர் கடமையை ஆற்ற மற்றொருவர் அதை பறித்து உண்ணக்கூடிய ஒரு நிலை ஓங்கும் போது அதை சமன் செய்வதற்காக அதை சட்டத்தின் மூலமாக சமன் செய்யக்கூடிய ஒரு நிலை வந்தது. அப்படி வந்ததுதான் அரசியல். இந்த அரசியல் என்பதை நாம் இன்று எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னால், அறநெறியில் மனிதன் வாழ்வதற்கு ஒரு பொதுவான சட்டத்தை அமைத்து, பொதுவான அமைப்பை அமைத்து அவர்களை அறநெறியில் வாழ வைப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் அரசியல் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அரசியல் என்பதை அறநெறி வாழ்வுக்காக என்று எடுத்துக்கொள்வோம். இப்போ அந்த அறநெறியில் வாழ வேண்டும் என்பதை உணர்த்தி எல்லோரும் கடமை செய்ய வேண்டும், அதை எல்லோரும் சமமாக அனுபவம் செய்ய வேண்டும். அதில் அந்த கடமையே செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய உடலால் அறிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஈகை செய்ய வேண்டும். இது எல்லாவற்றையும் பராமரித்து சரியாக செய்கிறதா என்று கவனிக்கும் அந்த நிலை அரசியல் என்ற ஒன்றில் வந்தது. சரி, இப்போ இந்த இடத்தில் ஒரு கேள்வி எழுகிறது, ஏன் இது சமமாக இருக்க வேண்டும்? என்னிடம் திறமை இருக்கிறது, நான் என்னுடைய உடல் வலிவு என்னிடம் அதிகமாக இருக்கிறது, நான் அவரிடம் பறித்து உண்ணுகிறேன், இதில் என்ன தவறு? அப்ப இதை கூடி அதாவது வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலே ஒருவர் அதிகமாகவும் ஒருவர் குறைவாகவும் அவரவர் திறமையின்படி வாழ்ந்து கொள்ள வேண்டியதுதானே என்று அது கேள்விகள் எழக்கூடிய ஒரு நிலை. அப்படி செய்தால் என்ன ஆகும்? ஏன் ஏன் செய்யக்கூடாது? இப்படிதான் செய்ய வேண்டும் என்று இருக்கக்கூடிய அந்த அரசியல் ஏன் இப்படி இருக்க வேண்டும் என்று கேள்விகள் எழுகிறது அல்லவா? அந்த கேள்விகள் எழக்கூடிய இடத்தில் அங்கு என்ன தோன்றியது என்று சொன்னால், aanmeegam என்று ஒன்று தோன்றியது. அதுதான் இறை உணர்வு, இறை நீதி, அந்த கூர்தலறம் என்பதை உணர்த்த வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தது. அங்கு வந்த aanmeegam மதமாக மாறியது.
அப்ப இப்ப பொருளாதாரம், பொருளாதாரத்தை சரியாக பராமரிப்பதற்கு அரசியல், அது அறநெறியாகவும், அந்த அறநெறி ஏன் தேவை என்ற கேள்வி வரும் பொழுது அங்கு உண்மையை உணர்த்துவதற்கு வந்த aanmeegam மதமாகவும் வந்தது. அப்போ இது எல்லாமே எதற்கு? இப்போ பொருளாதாரம் என்பது எதற்கு? அரசியல் என்பது எதற்கு? மதங்கள் எதற்கு என்று பார்த்தால் இங்கு இறை உணர்வும் அறநெறியும் கொண்டு இந்த மனிதன் வாழ்வதற்கு. இப்ப இந்த இடத்துல பாருங்க, மனிதன் எதற்காக மனிதனாக தோன்றினான் என்பதே மறந்து போய்விட்டதல்லவா? இப்பொழுது நாம் இதெல்லாம் இப்படியெல்லாம் தோன்றிய ஒவ்வொன்றையும் பார்க்கிறோம். இதையெல்லாம் தோற்றி தோற்றுவித்து அரசியலாக aanmeegமாக இவ்வாறு மாற்றி இவற்றையெல்லாம் சொல்லி இந்த பொருளாதாரத்தை சமன் செய்வதிலேயே இங்கு மனிதனுடைய வாழ்க்கை போய்விட்டது. அவன் வந்த வேலையே மறந்தே விட்டான். அப்படி போய்விட்டது. இப்படியே வளர்ந்து வளர்ந்து வளர்ந்தது இன்று என்ன நிலையில் இருக்கிறது என்று பாருங்கள். இப்பொழுது என்ன ஆகிவிட்டது? இந்த பொருளாதாரத்தை சமன் செய்வதற்காக வந்த அரசியல், அந்த அரசியலில் இருப்பவர்கள் பொருளாதாரத்தில் மயங்கி பொருளாதாரத்துக்குள்ளாக போகிறார்கள். இவர்கள் எப்படி இருக்கக்கூடிய மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த உழைப்பினால் வந்த அந்த பொருளை சமநிலைப்படுத்துவதற்காக வந்தவர்கள், இவர்கள் பொருளில் மயங்கி இவர்கள் குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசியலாக இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியலில் முழுக்க முழுக்க பொருள் மயக்கம் இருப்பவர்கள் மட்டும்தான் அரசியலில் வருகிறார்கள். உண்மையான அரசியல்வாதிகள் என்பது இப்பொழுது யாரையும் பார்க்க முடியவில்லை. நம்மளாம் இப்பொழுது எப்படி பார்க்கிறோம்? இருக்கிற அயோக்கியர்களில் யார் சின்ன அயோக்கியர் என்று தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியலாக மாறிவிட்டது. அப்படி மாறிவிட்டது. ஆக புனிதமானவர்கள் என்பதை பார்க்கவே முடியவில்லை. அப்ப அந்த எதற்காக அந்த அரசியல் என்று வந்ததோ அங்கும் அது அரசியலாக இல்லை. அந்த அரசியல் என்பது எப்படி இருக்க வேண்டும்? அறநெறியாக இருக்க வேண்டும். அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அறநெறியில் வாழ வேண்டும், அறநெறியை நிலைநாட்ட வேண்டும். இப்படிதான் இருக்கிறது. அந்த அரசியல் இருக்கக்கூடிய அறநிலை துறை அமைச்சரே அந்த அறநிலை என்றால் என்ன என்பதை தெரியாத ஒரு அரசியல் இன்று இருக்கிறது. அதுவும் பொருளில், பொருளாதாரத்தில் மயங்கி நிற்கிறது. சரி, அப்ப இதை காக்க வேண்டிய பொறுப்பு எங்கு வருகிறது? aanmeegam, மதங்கள், மத தலைவர்கள், அவர்கள் இறை உணர்வை உணர்த்தி, இறை நீதியை உணர்த்தி இந்த இறை நீதியின் அடிப்படையில் வாழாததுதான் உனக்கு வரக்கூடிய இந்த துன்பத்துக்கெல்லாம் காரணம் என்ற ஒரு உணர்வை உணர்த்தி அவனை அறநெறிக்கு மாற்ற வேண்டிய aanmeegam, மதம், மத தலைவர்கள் அவர்கள் என்ன ஆனார்கள்? இப்பொழுது aanmeegam எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், அந்த aanmeegam பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம், இதில் அரசியல் சிக்கியது போல இப்ப ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்களும் பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம், இப்போ இதுல பொருளுக்குள்ளாக வர ஆரம்பித்து விட்டார்கள், புகழுக்குள்ளாகவும் வர ஆரம்பித்து விட்டார்கள், அதிகாரத்துக்குள்ளாகவும் வர ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு சில இடங்களில் புலனின்பத்தின் வழியிலும் சென்று விட்டார்கள். அப்ப இந்த ஆன்மீகமும் பெரும்பாலும் பொருளை நோக்கிய ஆன்மீகமாக மாறிவிட்டது அல்லவா? அப்ப என்னாச்சு? அதுவும் மயக்கத்தில் வந்து விட்டது, பொருள் மயக்கத்தில் வந்து விட்டது. இப்போ இதை எல்லாத்தையும் யார் சீர் செய்வது என்று பார்க்கும் பொழுது அங்கு இந்த உயிர் என்பதை உணர்த்தி, உயிருக்கு மூலமாகிய இறைநிலையை உணர்த்தி, இந்த பிரபஞ்ச ஆற்றலை உணரச் செய்து, நாம் சொல்லுகின்றோமே இந்த காந்த தத்துவம், மத இயக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல் விளைவு தத்துவம், இவற்றையெல்லாம் விஞ்ஞான ரீதியாக உள்ளது உணர் உள்ளவாறு உணர்த்தி ஒவ்வொரு தனி மனிதனையும் மாற்றச் செய்து அவரவர்களாக மாறிக்கொண்டால்தான் இது மனிதன் என்பதை உணரக்கூடிய ஒரு நிலை வரும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த பொருளாதாரம், அரசியல், மதங்கள், aanmeegam எல்லாமே அந்த பொருளுக்குள்ளாக மயங்கி கிடப்பதால் அந்த மயக்கத்திலிருந்து வெளிவந்து மனிதன், நான் மனிதன் என்பதை உணர வேண்டும் அல்லவா? முதலில் நான் மனிதன் என்ப இப்ப எல்லாமே மறந்து போச்சு, எல்லாமே மறந்து போச்சு. மனிதன் என்பதை உணர வேண்டும் அல்லவா? மனிதன் மனிதனாக முதலில் வாழ வேண்டும் என்பதற்காக தோன்றியதுதான் மனவளக்கலை. அதற்காக இந்த விளக்கத்தை கொடுப்பதுதான் வேதாத்திரியம். இந்த வேதாத்திரியம் உடனே ஞானத்தை கொடுத்து விடக்கூடியது என்று எண்ணி விட வேண்டாம். ஞானம் என்பது எங்கு வெகு தொலைவில் இருக்கிறது, வெகு தொலைவில் இருக்கிறது. போலியான ஞானமும் போலியான ஞானிகளும் தான் இப்பொழுது காட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உருவத்தில் தான் அவர்கள் ஞானி போல இருக்கிறார்கள். ஞானம் என்பது வெகு தொலைவில் இருக்கிறது. வேதாத்திரியம் இப்பொழுது முதலில் மனிதனை மனிதன் என்று உணரச் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்குத்தான் வேதாத்திரியம் முயன்று கொண்டிருக்கிறது. இதை அவரவராக உணர்ந்து மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். அதன் பிறகு மனிதன் வந்த நோக்கத்தை உணர்ந்து வாழக்கூடிய நிலை ஒரு காலத்தில் வரட்டும். முதலில் மனிதனை மனிதனாக மாற்றும் அந்த பாதையில் வேதாத்திரியத்தையே முழுமையாக உணர்ந்து கொண்டால்தான் மனிதன் மனிதனாக வாழ முடியும். ஆக மனிதன் மனிதனாக வாழ்வதில் முக்கியமான ஒரு பங்கு என்ன என்பதை tamil anandha yogam எப்படி உணர்த்துகிறது என்று சொன்னால், உடலின் தேவை நிறைவு பெற்ற உடன் மனதின் தேவை என்று மாறிவிட்டால் இங்கு அருகுண சீரமைப்பு தானாக வந்துவிடும். பழிச்செயல்கள் எதுவும் நடக்காது. இந்த உடலின் தேவையை உடலின் தேவைக்குள்ளாகவே மயங்கி இருக்கும் போதுதான் இத்தனை மயக்கங்களும். உடலின் தேவையும் நிறைவு பெற்றவுடன் மனதின் தேவை, மனதின் தேவையை அனுபவித்து பழகவில்லை. அதை அனுபவித்து பழகிவிட்டால் உடலின் தேவை கூட நமக்கு தெரியாது. அப்போ பாருங்க, ஒரு சாதாரணமாக ஒரு வார்த்தை சொல்லுகிறார்கள், செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். இது எவ்வளவு பெரிய வார்த்தை. அப்ப என்னாச்சு? செவிக்கு உணவு ஒரு ஒரு அற்புதமான ஒரு சங்கீத ஒரு ஒரு நாதம், ஒரு நிகழ்வு, அதை அதில் மயங்கி அப்படியே கேட்டுக்கொண்டிருக்கிறோம், ரசித்துக் கொண்டிருக்கிறோம். இது மனதின் தேவைதானே, ரசனை என்பது மனதின் தேவைதானே. அங்கு அந்த பசி உணர்வு என்பதே தெரியவில்லை. அப்படி அதில் ஒரு ரசித்துக் கொண்டிருக்கிறோம். மனதின் தேவையில் முழுமையாக இருக்கும்போது இந்த உடலின் தேவையே தெரியாத அளவுக்கு அப்படி ஒரு நிலை அதில் கிடைக்கிறது. அப்ப மனதன் மனம், அந்த மனிதன் மனதின் தேவை என்பதை உணராமல் இருக்கிறான். ஆகவே அந்த ரசித்தல் என்ற ஒரு நிலை வரும் பொழுது அங்கு பறித்தல், இந்த பொருளை நமக்காக பெறுதல் என்ற ஒரு நிலையே இருக்காது. இப்பொழுதெல்லாம் பெறுதல் பெறுதல் பெறுதல், இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டு பெறுதல், இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி பெறு பெறுதல் பெறுதல் பெறுதல். எப்பொழுது நீ பெற்று விட்டாயோ, நீ பெற்ற பிறகு நீ அதை அனுபவித்தல் என்பதே இருக்காது. பெற்றவர்களெல்லாம் பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள், இன்னும் பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அதில் அந்த ரசித்தல் என்பதே அங்கு இல்லை, ரசித்தல் என்பதே இல்லை. அப்ப ரசித்தல் என்பதற்கு பெறுதல் என்பது தேவையில்லை. அப்ப மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த ரசித்தல், இது ஐந்தறிவு விலங்கினங்கள் ரசிக்கிற இருக்கிறது, இருந்தாலும் மனிதனுக்கு அந்த தனித்த மனம், அந்த ரசித்தலின் தன்மை இன்னும் ஒரு உச்சகட்டமான ரசித்தல் தன்மை இருக்கிறது. அந்த தேவைக்குள்ளாக செல்லும் பொழுது இவையெல்லாம் சமமாகிவிடும். அரசியல் எப்படி இருந்தால் என்ன, aanmeegam எப்படி இருந்தால் என்ன, நான் மனிதனாக வாழ்வேன் என்ற ஒரு நிலைக்கு ஒவ்வொரு தனி மனிதனையும் மாற்றக்கூடிய ஒரு பணியைத்தான் நமது தமிழ் ஆனந்த யோகம் செய்து கொண்டிருக்கிறது. vethathiri தத்துவத்தின் ஆழமான சிந்தனைகளை எடுத்து சிந்தித்து உணர்வதின் மூலமாக என்ற அடிப்படையில் இன்றைய சிந்தனையை நாம் சிந்தித்து உணர்வோம். வாழ்க வளமுடன்.